योऽन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयत्यखिलशक्तिधरस्वधाम्ना अन्यांस हस्तचरणश्रवणत्वगादीन् प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यम्। अभ्रमं भङ्गरहितमजडं विमलं सदा आनन्दतीर्थमुतलं भजे तापत्रयापहम्। तं वन्दे नरसिंहतीर्थनिलयं श्रीव्यासराट् पूजितं ध्यायन्तं मनसा नरसिंहशरणं श्रीपादराजं गुरुम्। अर्तिकल्पितकल्पोऽयं प्रत्यर्थिगजकेसरी व्यासतीर्थगुरुर्भूयात् तस्मदिष्टार्थसिद्धये। மூகோபி யத்பிரசாதேன முகுந்தசயனாயதே ராஜராஜாயதே ரிக்தோ ராகவேந்திரம் தமாஸ்ரயே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தொயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. தனம் தரும் கல்வி தரும் நிலையான செல்வம் தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. தாயினும் சாலப்பரிந்து பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளிவிருத்தி உலப்பிலா ஆனந்தமாயத் தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கெனப் பிடித்தேன் எங்களுந்தருளுவதினியே. எல்லாம் வல்ல எம்பெருமானினுடைய திருப்பெரும் கருணையினாலே அதி அற்புதமான ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளினுடைய வெங்கடேஷ் சார் வெங்கடேஷ் ராகவேந்திர சுவாமிகளினுடைய ஆராதனை மகோத்சவத்தினுடைய இனிய நன்னாளிலே முதல் நாள் ஆராதனையான இன்று பூர்வ ஆராதனையினுடைய தினத்திலே வள்ளுவ பெருந்தகை சொல்வது போன்று செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்கின்ற அடிப்படையிலே சற்றே செவிக்கு உணவை சிந்திப்போம் என்று சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்த நம்முடைய பாப்பாரப்பட்டி அக்ரஹாரத்து அத்தனை கமிட்டிக்காரர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய இனிய நமஸ்காரங்களை, சிறார்களுக்கு ஆசிகளையும் வழங்கி, வித்வாம்சர்கள் நிரம்பி இருக்கக்கூடிய சபையிலே பேசுவதற்கே சற்று அச்சம் ஏற்படுகிறது என்றால் அது உண்மைதான். சாதாரணமான நாட்களிலே பாடம் நன்றாக வகுப்பிலே நடத்தி விடலாம். யாராவது கல்வி அலுவலர்கள் வந்து உட்கார்ந்து விட்டால் நார்மலாக நான் நடத்துறதை விட இன்னும் ஸ்வரம் குறைஞ்சி போகும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இங்கு வித்யா வித்வாம்சர்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த சபையிலே நான் ஏதேனும் நல்ல விஷயங்களை சொன்னால் அது இறைவன் சித்தம் என்றும், சற்றே தவறுகள் இருந்தால் அது என்னுடைய வினைப்பயனால் ஏற்பட்டது என்றும் மன்னித்தருள வேண்டும் என்று சொல்லி இந்த சமயத்திலே கேட்டுக்கொண்டு, சொற்பொழிவினுடைய சிந்தனைக்கு நாம் செல்வோமாக. எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான் ஜனமேஜயன்னு சொல்லி வைசம்பாயனரிடம் பாடம் கேட்டுக் கொண்டிருக்கிறார். மகாபாரதம் முழுவதும் கேட்கிறார். அப்படி மகாபாரதம் முழுவதும் ஆய ஒரு லட்சம் ஸ்லோகங்களை கேட்ட பிறகும் கூட இன்னும் ஏதாவது சிந்தனை செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது ஹரிவம்சம் அவருக்கு சொல்லப்பட்டது. கேட்க கேட்க திகட்டாத ஒன்று ஹரிவம்சம். பாகவதம் எப்படி ஒரு சர்க்கரையினால் செய்யப்பட்ட இனிப்பு பொருள் என்று நீங்கள் நினைத்தால், ஹரிவம்சம் அதற்கும் மேலாக மனதிற்கு இதம் தரக்கூடிய நிகழ்வுகள், வாழ்க்கை பாடங்களை நமக்கு படம் பிடித்து காட்டக்கூடியவை ஹரிவம்சம். இன்றைய சொற்பொழிவு ஹரிவம்சம் முழுவதுமாக அல்ல என்றாலும் கூட அங்கங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் புராணங்களிலே, கிருத்தயுகத்திலே, திரேதாயுகத்திலே, கலியுகத்திலே, துவாபர யுகத்திலே என்று ஆங்காங்கே இருக்கக்கூடிய இனிய ஆன்மீக நிகழ்வுகள், அதிலிருந்து ஒரு பாடம், அப்படி ஒரு தலைப்பை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஜனமேஜயன் வேற யாரும் இல்லை, அவனுடைய தந்தை ஏழு நாட்கள் பாகவதம் கேட்ட பரீட்சித்து. பரீட்சித் என்றால் என்னன்னா பரீட்சை செய்து வெளியில் வந்தவன், அதாவது கருவில் இருக்கும் பொழுதே பரீட்சிக்கப்பட்டவன். உத்தரையினுடைய கர்ப்பத்திலே இருக்கும் பொழுது அஸ் அஸ்வத்தாமன் அஸ்திரம் ஏய்கிறான், பிரம்மாஸ்திரம். உத்தரையின் கருவிற்கு உள்ளாகவே சென்று விடுகிறது. கிருஷ்ணா என்று சரணடைகிறாள் உத்தரை. கருவில் இருக்கும் பொழுதே கண்ணன் காப்பாற்றுகிறான், தானும் உள்ளே செல்லுகிறான். அதாவது என்ன அதற்கு பொருள்னா, பகவானும் பாகவதோத்தமனும் சேர்ந்து கருவிலே இருக்கிறார்கள். எத்தனை பாக்கியம் பாருங்க உத்தரை. உத்தரையினுடைய கர்ப்பத்திலே கிருஷ்ணர் இருக்கிறார். இப்ப அவர் யார் கர்ப்பத்துல உதித்தாருங்கிறது பார்த்தா உத்தரைக்கும் மகனாக போகக்கூடிய அளவுக்கு உத்தரை தாயாகிறாள். அந்த இடத்திலே கருவில் இருக்கும் குழந்தையை காப்பாற்றுகிறார் கண்ணன். ஆனால் பிறக்கும் பொழுது கரிக்கட்டையாக இறந்து பிறக்கிறார், மூச்சையே இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே என்ன செய்யப்படுகிறதுன்னா, ஒரு அசரீரி ஒலிக்கிறது. பொய்யே சொல்லாதவர்களாக இருக்க வேண்டும், பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். அவர் கையிலே எடுத்தால் குழந்தை பிழைத்துக் கொள்ளும். நம்ம கிட்ட யார்ட்டையாவது இந்த மாதிரி கேட்டா யார் கை தூக்க முடியும் அப்படின்னா இல்லை. ஏதாவது ஒரு காரணத்துல பொய் சொல்லியிருப்போம். பிரம்மச்சரியங்கிறது சான்ஸே இல்லை. ஏன்னா பேச்சுலர் வேற, பிரம்மச்சரியம் வேற. அதாவது அன்மேரிடு வேற, பேச்சுலர் வேற. நம்ம அன்மேரிடா தான் இருப்போம், கல்யாணம் ஆனா அதுவும் போறது. ஆனா பகவான் கிருஷ் ஒவ்வொரு ரிஷிகளும் கையிலே எடுத்து பார்க்கிறார்கள், குழந்தைக்கு உயிர் வரல. கிருஷ்ணர் தன்னுடைய கையிலே குழந்தையை எடுத்ததும் குழந்தை உயிர்ப்பிக்கிறது. இந்த நிகழ்வு நமக்கு பாகவதத்திலும் வருகிறது, ஹரிவம்சத்திலும் வருகிறது. ஆனால் பாடம் என்ன அப்படின்னா, பிரம்மச்சரியம்ங்கிறதே இல்ல. பதினாறாயிரம் கோபியர்களோடு வாழ்ந்தவர் கண்ணன் என்றாலும் கூட பிரம்மச்சரியம் அவர் கடைபிடிக்கிறார்ங்கிறது தான் நம்ம அர்த்தம். அதாவது அவர்கள் எல்லாம் ரிஷி முனிவர்கள் அப்படிங்கிற செய்தியையும், கண்ணன் ஒருவேளை ஒரு இடத்திலே ஒரு விஷயத்தை மறைத்து வேறு ஒன்றாக பாகவதத்திலே சொல்லி இருக்கிறான் என்றால் அது பொய் அல்ல, அது உண்மைக்காக அவன் பாடுபட்டு அந்த மகாபாரதம் முழுமைக்கும் கொண்டு செல்கிறான் என்பதுதான் பொருள் என்பதை நமக்கு இந்த நிகழ்வு காட்டுகிறது. அதே போல ஹரிவம்சத்திலே இன்னொரு அற்புதமான நிகழ்வு. இஷ்வாக்கு குல மன்னன், இஷ்வாக்குனுடைய மகனே விகுக்ஷின்னு பேரு. சுவாரஸ்யமான சம்பவம். இஷ்வாக்கு சொல்றார், டேய் நாளைக்கு தாத்தா திதி வருது, அதாவது இஷ்வாகினுடைய தந்தை விகுக்ஷிக்கு தாத்தா, அதனால நீ போய் நகர்ப்புறத்திலே இருந்து தானியாதிகளை எல்லாம் சேகரிச்சுட்டு வரணும், நம்ம அரண்மனையில் இருக்கிற தானியங்கள்லாம் வேண்டாம், நம்ம சுத்தபத்தமா வேற வாங்கிட்டு வரணும்டா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். விகுக்ஷியை தன்னுடைய குதிரையிலே வண்டியை பூட்டிக் கொண்டு தானே செல்கிறான், தானே ஓட்டிக்கொண்டு செல்கிறான். அவ்வளவு பேர் அரண்மனையில் இருக்கிறாங்களே, யாராவது ஓட்டி இருக்கலாமே, இல்ல அரண்மனையில தானியங்கள் இல்லைன்னா அது இல்லை. நமக்கு பாடம் ஒன்று சொல்லி தரப்படுகிறது பாருங்கள். நான் தான் இன்னைக்கு தலைப்பே அப்படிதான், ஒரு நிகழ்வு அதிலிருந்து ஒரு பாடம். விகுக்ஷி அரண்மனையிலிருந்து தேரிலே புறப்படுகிறார் குதிரையிலே. அரண் நகரத்து நகரத்திற்கு சென்று தானியாதிகள், நாளைக்கு திதிக்கு என்னென்ன தானியங்கள் வேணும், என்னென்ன சாமான்கள் வேணுமோ எல்லாத்தையும் குதிரை வண்டியிலே அடுக்கி கொண்டு, மதியம் ஒரு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும், நல்ல பசி நேரம். பசி நேரத்திலே மீண்டு வந்து கொண்டிருக்கிறார். வந்து அரண்மனைக்கே சேர்கிறார். பசி நேரத்துல என்ன செய்யறாருன்னா, அந்த அரண்மனைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன இவ்வளவு கடுமையான பசியா இருக்கேன்னு அதுல தானியங்கள்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு தானியத்தை எடுத்து வாயில் போட்டார். அவ்வளவுதான், அந்த நிகழ்வு நடந்து முடிந்து விடுகிறது. மறந்தே போகிறார். யாரு? விகுக்ஷி. அடுத்த நாள் திதிக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்திருக்கிறது. குலகுரு வந்து திதியை நடத்தி கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். இஷ்வாக்கு திதி செய்ய வேண்டும் தன்னுடைய தந்தைக்கு. விகுக்ஷி அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். குரு பார்க்கிறார், அத்தனை பதார்த்தங்களையும் பார்க்கிறார். பார்த்த மாத்திரத்தில் சொல்லுகிறார், ஏதோ எச்சில் பட்டு இருக்கிறது, நிஷேதமாக இருக்கிறது, திதி செய்ய முடியாதுன்றார். இல்லையே, நான் எதுவும் என்ன எச்சில் படுறதுக்கு வாய்ப்பே இல்லையே. இல்ல இல்ல, இது ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட தானியம்ங்கிறார். விகுக்ஷி எங்கே இருக்கிறாய்ங்கிறார். இங்கதானே இருக்கிறம்பா, சொல்லு அப்படின்னு. விகுக்ஷி இடம் கேட்கிறார், ஏதாவது எச்சில் பட்டதா? எச்சில் எல்லாம் படலப்பா, நேற்று மத்தியானம் ஒரு மணிக்கு வரும் பொழுது பயங்கர பசி, அதனால வண்டியில இருந்த தானியத்திலிருந்து சிறிது எடுத்து வாயில போட்டுக்கிட்டேன் அப்படின்னு. முடிஞ்சு போச்சா? நாடு கடத்துகிறார் இஷ்வாகு.
இஷ்வாக்கு யாருன்னு தெரியும் உங்களுக்கு, ராமருடைய குலம் இஷ்வாக்கு குலம் ராமரை சொல்றோம் இல்லையா? இஷ்வாக்குல இருந்து குலம் ஆரம்பிக்கிறதே. அப்படிப்பட்ட இஷ்வாக்கு தன்னோட மகன் விகுக்ஷியை நாடு கடத்துகிறார். சாதாரண எச்சில் பட்டதுன்னா என்ன, நேரடியா எச்சில் படல, அதுல இருந்து நாலு தானியத்தை வாயில போட்டுக்கிட்டதோட பலன். அதுக்குதான் நம்ம பெரியவங்க சிராத்தாதிகள் செய்யும் பொழுது வீட்டுல நியமமா இருக்கணும், பித்திருக்கள் திருப்தி அடையணும்னு. அதனாலதான் திருப்தாஸ்தா திருப்தாஸ்தா திருப்தாஸ்தான்னு மூன்று முறை கேட்பதற்கு கூட காரணம். ஏன்னா திருப்தி அவ்வளவு சீக்கிரம் அடைய மாட்டார்கள் பித்திருக்களுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். சாதாரண தானியத்தை எடுத்துக்கொண்டதனுடைய விளைவு மிச்ச தானியம் கூட எச்சிலாக மாறி இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். சாதாரணமான நிகழ்வு அல்ல இதெல்லாம். ஹரிவம்சத்திலே வரக்கூடிய விஷயங்கள். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பின்பற்றப்பட வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகள்ங்கிறத மனசுல வச்சுக்கணும். இன்னைக்கு தலைப்பே அப்படிதான். ரெண்டு தலைப்புகள் பார்த்தோம் இவ்வளவு நேரம், ரெண்டு விஷயங்கள், ரெண்டு விஷயங்கள்ல இருந்து ரெண்டு பாடம். அப்ப சிராத்தாதிகளுக்கு எவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமாள் கூட ஸ்ரீஹரி விஷ்ணு கூட பொறுத்துக் கொள்கிறார், எச்சில் பட்டதை பொறுத்துக் கொள்கிறார். சிவன் கூட பொறுத்துக் கொள்வார். எத்தனையோ கதைகள்ல எச்சில் உண்ட சிவன் கதைகள்லாம் வருது, நாயன்மார்கள் கதைகள்ல. ராமரே சபரி கொடுத்ததை எச்சிலை உண்டார்னு வருது. ஆனா சாஸ்திர விரோதமாக சொல்லப்படுகிறது. நல்ல பழங்களை தான் சாப்பிட்டு பார்த்து அதே தரத்திலே இருக்கக்கூடிய பழங்களை ராமருக்காக சபரி எடுத்து வைத்தாள்னு இருக்கு. அதனாலதான் சபரிக்கு சாட்சி பூதமாக நின்றார் ஸ்ரீராமர் என்று புராணத்திலே சொல்லப்படுகிறது. அவ்வளவு உயர்ந்ததான விஷயங்கள் நம்முடைய சனாதன தர்மம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல. கேட்பதே எதற்காகன்னா இதனாலதான். இன்னைக்கு விஷயமே இதுதான். அதாவது கேட்பது எவ்வளவு நல்லது. என்ன கேட்பது? யாசகம் கேட்பதா? இல்லை. செவிக்குணவாக விஷயங்களை கேட்பது எவ்வளவு நல்லது என்பதை சொல்லுவதற்கான தலைப்பு தான் இன்னைக்கு எல்லாம். அதற்கடுத்து பாருங்க, அந்த விகுக்ஷி இஷ்வாக்கு இறந்த பிறகு நாடு கடத்தப்பட்ட விகுக்ஷி மீண்டும் இஷ்வாக்கு இறந்த பிறகுதான் வர வேண்டும் என்று தந்தை சொல்லியிருந்தார். இறந்த பிறகுதான் வந்தார். அப்பா என்ன பெருசா பண்ணிட்ட, ரெண்டு தானியத்தை எடுத்து வாயில போட்டுட்டு தப்பான்னு கேட்கல. அவர் நாடு கடத்தப்பட்டார் அப்படின்னா போய போயிட்டாரு, நீ வர வேண்டாம் இந்த நாட்டுக்கு, நான் இறந்த பிறகு வரணும்னார் வந்தார். அவர் என்ன பண்ணார், மிகச்சிறந்த மன்னர். அந்த விகுக்ஷியினுடைய மகன் ககுத்சன்னு சொல்லி ஹரிவம்சம் தொடர்ந்து இப்படி போது. ககுத்சன் மிகச்சிறந்த மன்னனாக இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்னா தேவர்களுக்கெல்லாம் உதவக்கூடிய மன்னர். அதாவது தேவர்களுக்கு பிரச்சனை ஒண்ணுன்னா பூலோகத்தில் இருக்கக்கூடிய மன்னரை உதவி கேட்பார்கள்னா அப்படிப்பட்ட மன்னன் ககுத்சன். அதே பரம்பரையிலே வந்த ராமனுடைய தந்தை யாரு? தசரதன். அவரும் கூட தேவர தேவர்களுக்கெல்லாம் உதவி புரியக்கூடியவனாக இருந்தார். அதனாலதான் பத்து திசைகளிலே ரதங்களை செலுத்தக்கூடியவனாலதான் தசரதன்னு பேர். அப்படிப்பட்ட பரம்பரையிலே ககுத்சனுடைய பரம்பரையிலே தசரதன் வரார். ரொம்ப பின்னாடி.
இந்த ககுத்சன் என்ன பண்றார்? இந்திரனுக்கு ஒரு சமயம் உதவி புரிகிறார். இந்திரன் கேட்கிறார், எனக்கு போர்ல உயரம் பத்தல, நீ எருதா மாறி உதவி பண்ணணும்னு கேட்கிறார். ககுத்சன் எருதாக மாறி இந்திரனுக்கு உதவி புரிந்து போரை நடத்தி கொடுக்கிறார்னு கதை. ஆனா இதே இஷ்வாக்கு வம்சத்துல விகுக்ஷி பார்த்தோம், விகுக்ஷிக்கு அடுத்து ககுத்சன் பார்த்தோம். இந்த ககுத்சனுக்கு முன்னாடி ஹேமாங்கன்னு ஒரு மன்னன். அந்த ஹேமாங்க மன்னன் ரெண்டு தப்பு பண்ணான். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கு இன்னொரு பாடம் இது. இன்னைக்கு பாடம் தலைப்பெல்லாம் அப்படிதான் சொல்லியிருந்தேன். திடீர் தலைப்பு கொடுத்தார்கள். இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் சொற்பொழிவு இருந்தது, திடீரென்று சொல்லப்பட்டது. அதனால் ஒவ்வொரு புராண நிகழ்வுகள் ஒரு பாடம். ஹேமாங்க மன்னன் என்ன பண்ணாருன்னா ரெண்டு தவறுகள் செய்தார். ஒண்ணு, தாகம்னு வந்தார் யாரோ, தண்ணி இல்லைன்ட்டார். தாகத்துக்கு தண்ணி கொடுக்கலைங்க. இப்ப அப்படின்னு நாமெல்லாம் தண்ணியை விலைக்கு வாங்குறோம். தாகத்துக்கு தண்ணி கேட்டா கொடுக்கணுமா வேணாமான்னு யோசிப்போம். யோசிக்க கூடாது. நம்ம ஊர்ல கூட குழந்தைங்க நிறைய நேரம் விளையாடுவாங்க வெயில்ல. யாராவது ஒரு வீ-, ஒருத்தர் வீட்டுக்கு தான் எல்லா குழந்தைங்களும் நுழைஞ்சு அத்தை நீர் தாகா நீர் கொடுறீன்னு கேட்கக்கூடிய உரிமை இருக்கக்கூடிய வீடு இருக்கிறது என்றால் அவர்களுக்கு புண்ணியம் சேர்ந்து கொண்டிருக்கிறது. பகவான் கிருஷ்ணருடைய வடிவில குழந்தைங்க பூரா உள்ள நுழைவாங்க. பாருங்க, நீங்க எல்லார் வீட்டுக்கும் போறாங்களான்னு பாருங்க, குழந்தைங்களை கேளுங்க. யார் வீட்டுக்காவது குழந்தைகள் வந்து அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டார்கள் தண்ணீர் குடிக்காமல்லாம் முடிஞ்சது. ஹேமாங்க மன்னனுக்கு ஆனதுதான் என்ன ஆச்சு தெரியுமா? ஹேமாங்க மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். ரெண்டே தப்பு தான் பண்ணா. ஒண்ணு, குடிப்பதற்கு தண்ணீர் தரவில்லை. இன்னொன்று, பாத்திரம் அறிந்து பிச்சை இடவில்லை. அதனாலதான் நம்ம தமிழ்ல பாத்திரம் அறிந்து பிச்சை இடுன்னு ஒரு பொன்மொழியே வந்தது. இந்த ரெண்டு தவறுகளால் அங்கே அவனுக்கு என்ன ஜென்மம் கிடைச்சதுன்னா உங்களுக்கு தெரியும். நீர்கொள்ளோற்ற ஜென்மம், ஹல்லி பள்ளி ஜென்மத்தை அடைந்தான் ஹேமாங்க மன்னன். அடைந்து மிதிலையிலே ஒரு மன்னன் ஸ்ருதகீர்த்தின்ற மன்னனுடைய அரண்மனையில பள்ளியா பிறந்தான். பிறக்கிறது ஒரு ஒஸ்தியான இடத்துல பிறக்கணும் இல்ல, பாப்ப பாபம் பண்ணியிருந்தாலும் நல்ல இடத்துல போய் பிறந்தான். ஏன்னா அங்க ஒரு மண் அந்தணர் வந்தார், பிராமணர். அவர் வேதம் படித்தவர். அவருக்கு ஸ்ருதகீர்த்தி கால் அலம்பினான். கால் அலம்புறது விசேஷம்ன்றது நாளைக்கு கூட ஒரு டாபிக் சொல்ல போறோம். ராகவேந்திர சுவாமிகள் வாழ்விலே நடந்த ஒரு செய்தியை இன்னைக்கு எல்லாம் சொல்லிட்டா சரி வராதுன்னு. ஆனால் அந்த கால் அலம்புறது எவ்வளவு விசேஷம். நம்ம வீட்டுக்கு சன்னியாசிகள் வந்தா கால் அலம்புறோம். அது அந்த பாத தூ பாத தண்ணீரை பாதோதகத்தை தலையிலே தெளித்துக் கொள்கிறோம், கண்களிலே ஒற்றிக் கொள்கிறோம். அந்த பாத ஜலம் வெளியிலே கொண்டு போய் ஊற்றினார்கள். அந்த அதுக்கு நேர பள்ளி இருந்தது. யாரு? ஹேமாங்க மன்னன் பள்ளி ஜென்மம் எடுத்திருந்தான் இல்லையா, அந்த பள்ளி அங்கே இருந்தது. அந்த பாத ஜலம் அந்த பள்ளியின் மேலே பட்டது, பாப விமோசனம் ஆனது. பாருங்க, பிராமணர் அந்தணருடைய, அதாவது வேதம் படித்த நல்ல அந்தணருடைய பாதத்தை கழுவப்பட்ட அந்த ஜலமானது பாதோதகமானது பள்ளியின் மேலே பட்டது. பள்ளியான அதற்கு ஜென்மம் நீங்கியது. அப்புறம்தான் வந்து பிறக்கிறார் இஷ்வாக்கு வம்சத்துல ககுத்சனா. பிறந்ததாலதான் இந்திரனுக்கு எருதாக மாறி போருக்கு உதவி புரிஞ்சார். எருதாக மாறி போர் புரிந்தான். சரி, இன்னொரு விஷயம் இதுல நாம நுழைச்சிக்கலாம். என்னன்னா, இந்திரனுக்கு எருதாக மாறினான் ககுத்சன், இந்திரனே எருதாக மாறினான். எங்கே?
நம்முடைய ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரியாரினுடைய சிஷ்ய பரம்பரையில் சிஷ்யர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது எருதாக மாறி அவருடைய கிரந்தங்களை எல்லாம் சுமந்ததன் பலன் அதனுடைய ஜென்மம் ஜெய்தீர்த்தராக உருப்பெற்றது. உருப்பெற்றது மாத்திரம் போதாது, நம்மளாம் அதுக்கு தான் நிறைய சிரவணம் பண்ணணும் அப்படிங்கிறது. காதுல கேட்டுக்கிட்டே இருந்த அந்த எருது சுமந்தும் சுமந்தது, காதுலையும் கேட்டுக்கிட்டே இருந்தது சதா. அதுக்கு விஷம் வைத்து கொன்றார்கள். ஆனால் அந்த எருது ஜென்மம் அடுத்தது இந்த இது இந்திரனுடைய அந்த எருது ஜென்மம் ஜெய்தீர்த்தராக பிறந்தது. ஜெய்தீர்த்தராக உருப்பெற்று தான் சுமந்த கிரந்தங்களுக்கு உரை எழுதியது. அதாவது என்ன விஷயம்னா, இன்னைக்கு பாடமே இதுதான், கிளாஸ் மாதிரியே பாடம் பாடம்ங்கிற வேற வழி இல்லை, பாடம் தானே இதெல்லாம். என்னன்னா நாம அப்டேட் ஆகணும், அப்டேட் ஆகணும். பாருங்க எங்கெங்கெல்லாம் அப்டேட் ஆகி வராங்க. இந்திரன் எருது ஜென்மம், அந்த எருது ஜென்மம் விமோச்சனம் ஆகி ஜெய்தீர்த்தரா மாறுது. இதுக்கு முன்னாடி பார்த்ததுலயும் ஹேமாங்கன் பள்ளி ஜென்மம் விமோச்சனம் ஆகி ககுத்சனா மாறுது. அப்ப நாம அப்டேட் ஆகணும் அப்படிங்கிற செய்தியை அங்கே சொல்லப்படுகிறது. ஹரிவம்சத்திலே இன்னொரு நிகழ்வு சொல்லப்படுகிறது. மிக அற்புதமான நிகழ்வு மட்டும் ஒவ்வொன்றா எடுத்து அதுல இருந்து ஒரு விஷயம் பார்ப்போம். பிரம்மதத்தன் ஒரு மன்னன், அவருடைய மன்னன் மன்னனுடைய தேசம் காம்பல்ய தேசம். பிரம்மதத்தனுடைய மனைவி சன்னதின்னு பேரு, சந்நிதி இல்ல சன்னதின்னு பேரு. பிரம்மதத்தன் சந்நிதிக்கு நிறைய நாளா குழந்தைகள் இல்லை. ஆனாலும் அவங்க அரண்மனையில ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். என்னன்னா, ஒரு பறவையை வளர்த்து கொண்டு வந்தார். அந்த பறவைக்கு பேரு பூஜனியான்னு பேரு. பூஜனியா. அந்த பூஜனியாங்கிற பறவை ரொம்ப செல்லமா வளர்ந்தது. அலகு மட்டும் சிவப்பு அலகு, உடல் முழுக்க கருப்பு, வால் பக்கம் கொஞ்சம் வெள்ளை, மூணு கலர் சேர்ந்தாப்படி இருந்ததுன்னு சொல்லி வர்ணிக்கப்படுகிறது ஹரிவம்சத்திலே. அந்த பறவை பேசக்கூடிய பறவையாக திகழ்ந்ததுன்னு ஒரு விஷயம். பேசுறதுன்னு அதோட மொழியில அது பேசினது, இவருக்கு அது புரிஞ்சுது. பறவை மொழி இவருக்கு புரிஞ்சுது, இவர் பறவை மொழியில அதோட பேசினார்னு அர்த்தம். அதனால தோல்ல தினமும் வந்து உக்காந்துக்கோ. பிரம்மதத்தன் மிக சிறப்பான ஆட்சி செய்து வந்தார். ஆனாலும் கூட ஒரு விஷயம் என்னன்னா, போஜனியா கிட்ட சொல்லிடுவான், நீ காலையில புரட்டு பறந்து தேசம் முழுக்க பறந்து வர, எனக்கு என்ன பண்றேன்னா மக்கள் என்ன சொல்லுகிறார்கள், அதாவது ஆட்சியை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்று தெரிந்து கொண்டு வா. தண்ணீர் கஷ்டம் இருக்கா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, உணவு பஞ்சங்கள் இருக்கா, மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கிறது, நிறைகள் என்ன சொல்லப்படுகிறது, இந்த தகவல்களை எல்லாம் சேகரித்துக் கொண்டு வான்னு சொல்லியிருந்தார். பாருங்க, அப்படி இல்லை இருக்கணும். ஒரு பறவையை கூட எப்படி பயன்படுத்துகிறார் நல்ல விஷயத்துக்கு மன்னர்னு பாருங்க. பிரம்மதத்தன் இப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது தினமும் காலையில பறந்து போகும், பழங்களை எல்லாம் சாப்பிட்டுக்கோ, சாயந்தரமா வரும், மன்னருடைய தோளிலே ஒய்யாரமாக சாய்ந்து கொள்ளும். மன்னா, ஒரு விஷயம் தெரியுமா, இந்த அரண்மனையிலிருந்து குறிப்பிட்ட தூரத்திலே இந்த தெருவிலே தண்ணீர் கஷ்டம் இருக்கிறது, இந்த தெருவிலே வறுமையில் வாழும் அந்தணர் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு உதவ வேண்டும் நீங்கள், இப்படி எல்லாம் செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் என்னாச்சு, மாலையில வந்து சேர்ந்தது.
பூஜனியா தோளிலே உட்கார்ந்தது. யார் தோல்ல? பிரம்மதத்தன் தோளிலே. பிரம்மதத்தன் இன்னைக்கு என்ன விஷயம்னு கேட்டார். இன்னைக்கு ஊர்ல இந்தந்த விஷயம், நாட்டிலே இந்த நாட்டு நடப்புகளை எல்லாம் முதல்ல சொல்லிட்டேன், எக்ஸ்ட்ராவா ஒரு விஷயம் இருக்குன்னு. அப்படி சொல்லும் போது சற்றே வெட்கப்பட்டதாம் பூஜனியா. ஏன் வெட்கப்படுற, என்ன விஷயம்னு. அது எக்ஸ்ட்ராவா ஒரு தகவல் என்னன்னா, நான் கருவுற்று இருக்கிறேன் அப்படின்னா. பூஜனியா பறவை சொன்னது, நான் கருவுற்று, அவ்வளவு சந்தோஷம் அவனுக்கு. தன்னுடைய மனைவி இன்னும் கருவுறவில்லை, நான் வளர்த்த பறவை கருவுற்று இருக்கிறதுன்னு. அந்த சமயத்திலே சன்னதி அங்கே வந்து சேர்ந்தாள். மனைவி சன்னதி. சன்னதி சொன்னா நானும் கருவுற்று இருக்கிறேன்னா. டபுள் சந்தோஷம், ரெட்ட சந்தோஷம் ஏற்பட்டது பிரம்மதத்தனுக்கு. பெருத்த மகிழ்ச்சி. ஒரு பக்கம் மனை மனைவியை பார்த்துக் கொள்கிறான், ஒரு பக்கம் பறவையை அழகாக ரொம்ப தூரம் பறக்காத சீக்கிரம் வந்துருங்கிறான். இப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த பூஜனியா முட்டையிட்டது, குஞ்சு பொரித்தது, சன்னதி குழந்தை பெற்றாள். நாட்கள் நகர்ந்தன இல்லையா, பத்து மாசம். இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம். மெல்ல மெல்ல பூஜனியாவுக்கு ஒரே ஒரு குஞ்சு பிறந்திருந்தது, அதை அது வளர்த்து வந்தது. இப்ப என்ன பண்ணது, சன்னதி குழந்தை பெற்றிருந்தாள். இப்ப என்ன பண்ணது அப்படின்னா, பூஜனியா தினமும் காலையில போகும், எல்லாம் விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரும். சாயந்தரம் வரும் பொழுது ரெண்டு பழங்களை கொண்டு வரும். தினமும் அங்கேயே சாப்பிட்டு வர இந்த பூஜனியா பறவை இரண்டு பழங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு பழம் தன்னுடைய குழந்தைக்கு, இன்னொரு பழம் பிரம்மதத்தனுடைய குழந்தைக்கு. அந்த குழந்தை சாப்பிடுதோ இல்லையோ அதுக்கெல்லாம் தெரியாது. அதுக்கு பேர் வச்சிருந்தாங்க சர்வசேனன்னு. பிரம்மதத்தன் குழந்தைக்கு சர்வசேனன்னு பேரு. ரெண்டு குழந்தைக்கு ஆளுக்கு ஒரு பழத்தை கொடுக்கும். அந்த அவங்க அம்மா சன்னத்தியை அதுக்கு ஊட்டி விடுவாளோ இல்லையோ அது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் குழந்தைக்கு இது ஊட்டி விடும் தன்னுடைய குஞ்சுக்கு. இப்படி சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் அரண்மனையிலே இருந்து பறந்து சென்று இருந்தது. நாட்டு நடப்புகளை எல்லாம் பார்த்து கொண்டு மாலையிலே வரலாம் என்று. அன்றைக்கு பார்த்து இந்த பிரம்மதத்தனின் குழந்தை சர்வசேனன் ஓ என்று அழுகு. எதற்கு குழந்தை அழுகிறதுன்னு அரண்மனையில் யாருக்கும் புரியல. என்னடா செய்யலாம் தெரியலையே, இப்படி தொடர்ந்து அழுது கொண்டிருக்கிறதே, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று ஆதங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அரண்மனையில் இருக்கு தாதி பெண்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், சன்னதி பாலூட்டி பார்க்கிறாள், ஒன்றும் முடியவில்லை. ஓ, குழந்தை இதுக்கு தான் அழுது அப்படின்னு யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சாங்க. அங்கதான் பாப்பங்கள் ஆரம்பிக்குது. எதுக்கு அழுதுன்னு சரியா கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? பிரம்மதத்தன் இது பூஜனியாவினுடைய குஞ்சு குழந்தை இருக்கிறது பாருங்கள், பறவை, அது குஞ்சு இவ்வளவுதான் வளர்ந்திருந்தது. அதை கொண்டு வந்து கொடுத்தார்கள். குழந்தை அழுகையை நிறுத்தியது. பிரச்சனை ஆரம்பிச்சு. அந்த பிரம்மதத்தன் குழந்தை சர்வசேனன் இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு இருந்தவன் அந்த கோபத்தின் உச்சத்திலே இருந்தான். என்ன செய்தான்னா, அந்த குழந்தை அந்த குஞ்சை கழுத்தை திருகி வெளியிலே போட்டான். கழுத்தை திருகி வெளியிலே போட்டவுடன் குஞ்சு இறந்து போனது. என்னடா செய்யலாம் அப்படின்னு யோசித்தார். ஒண்ணும் செய்ய முடியல. அப்படி கண்களில் இருந்து ரத்த கண்ணீர் விடுகிறது. யாருக்கு?
பிரம்மதத்தனுக்கு. ஏன்னா சாயந்தரம் ஆக போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல பறவை பூஜனியா வந்துவிடும். ரெண்டு பழங்கள் கொண்டு வரும். வழக்கம் போல ரெண்டு பழங்களை கொண்டு வந்தது. அதற்குள் என்ன செய்யலாம் என்று யோசித்து வைத்திருந்தான். யோசனையிற்கு முடிவே தெரியவில்லை. என்ன நடந்தது தெரியுமா? பூஜனியா நேராக வந்தது. முதலில் சர்வசேனனுக்கு, அதாவது பிரம்மதத்தன் குழந்தைக்கு ஒரு பழத்தை கொடுத்தது. அப்புறம் இன்னொரு பழத்தை எடுத்து வந்தது. தன்னுடைய குஞ்சுக்கு கொடுக்கலாம் என்று. குஞ்சு எங்கே என்று தேடியது, எங்கும் இல்லை. மன்னனிடம் பேச ஆரம்பித்தது. என்னுடைய குழந்தை எங்கே என்று கேட்டது. மன்னன் கண்களில் நீர் பெருகியதை பார்த்து என்ன நடந்தது என்றது. பிரம்மதத்தன் சொன்னான், இல்லை, என் குழந்தை உன் குழந்தையை கொன்னுடுச்சு, அந்த மூலையிலே திருகி போட்டிருக்கிறது பார், இதற்கான தண்டனை என்னவானாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பிரம்மதத்தன் சொன்னான். பூஜனியா சொன்னது, சரி, தவறு, நீ செய்தது தவறு. அதாவது எப்படிப்பட்ட நிலையில் ஒரு மன்னர் இருக்கணுங்கிறத நீ தவறிவிட்டாய். நாட்டு நடப்புகளை தினம் தெரிந்து கொண்டு வந்து சொல்லு என்று சொல்லியிருந்தாய். ஆனால் வீட்டில், அதாவது அரண்மனைக்கு உள்ளாகவே என்ன நடக்கிறது என்பதை நீ பார்க்க மறந்து விட்டாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்து அங்கிருந்து பறந்து சென்றதுன்னு ஒரு காட்சியை சொல்லப்பட்டது. இது ஹரிவம்சத்திலே வருகிறது. என்ன நமக்கு பாடம்? நான் தான் பாடம் பார்க்கணும்ல, ஒரு கதையிலிருந்து ஒரு பாடம். அதாவது என்ன பாடம்னா, அந்த பூஜனியா சொன்னது, நம்ப கூடாதவரை நம்பவே கூடாது, நம்ப தகுந்தவரையும் கூட சந்தேகப்பட்டு பிறகுத்தான் நம்புவதற்கான ஒரு நிலையில் கொண்டு போய் வைக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை அது சொன்னதாம். நம்பக்கூடாதவரை நம்பவே கூடாது, நம்ப தகுந்தவரையும் ஒரே அடியாக நம்பிவிடக் கூடாது என்கின்ற பாடத்தை சொன்னது என்று அந்த பறவை சொல்லிவிட்டு அங்கிருந்து பறந்து சென்றது அப்படின்னு ஹரிவம்சத்திலே இந்த நிகழ்வு. டைம் இதுயா?
ಐದು ನಿಮಿಷ.
இன்னும் ஐந்து நிமிஷம் ஆரம்பிக்கவே இல்லை. சரி,
ನಾಳೆ ನಾಳೆ ತಿರುಗಿ ನೈನ್ ಓ ಕ್ಲಾಕ್.
இன்னும் ஒரு செய்தியை சொல்லிவிட்டு முடித்துக் கொள்ளலாம் அப்படின்னு. ஏன்னா ஐந்து நிமிடங்கள் தான் இருக்குது, இப்பதான் ஆரம்பிச்சோம். இருந்தாலும் நமக்கு நம்ம ஆச்சார் அவர்கள் வந்திருக்கிறார். அடுத்த நிகழ்வாக நேற்று தான் உபாகர்மா முடிந்தது. அதிலிருந்து ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்ற ஒரு ஆசை. திருநெல்வேலியிலே பாண்டிய மன்னன் ஆட்சி செய்து வந்தான். இது கலியுகத்துல நடந்தது பிரத்யட்சமா. வேற யுகங்கள்ல நடந்ததானா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. என்ன கலியுகத்துல நடந்ததுன்னா, பாண்டிய மன்னன் ஆட்சி செய்து கொண்டு வருகிறான். அப்பொழுது அவனுக்கு வயிற்று வலி ஏற்படுகிறது. இந்த காலத்துல அல்சர்ன்றவாங்க. என்ன பண்ணாலும் நல்லாகல. அரண்மனை வைத்தியர்கள் எல்லாம் கைவிட்டார்கள். என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அப்பொழுது ஒரு கேரளத்திலிருந்து ஒரு மாந்திரிகர் வந்திருந்தார். அவர் சொன்னார், யமனுடைய உருவத்திலே ஒரு களிமண்ணிலே ஒரு பொம்மையை செய்து விடுகிறேன், அதற்கு உயிர் சக்தி கொடுக்கிறேன். உள்ள கேரளால இன்னைக்கும் மாந்திரிகம் உண்டு. உயிர் சக்தி கொடுக்கிறேன், அந்த பொம்மையின் கையிலே ஒரு கத்தியை கொடுக்கிறேன், யார் வந்து அந்த பொம்மைக்கு பேசும் சக்தியை கூட கொடுத்து விடுகிறேன், யார் வந்து அந்த பொம்மை என்ன சொல்கிறது என்று புரிந்து பேசுகிறார்களோ அப்பொழுதுதான் அதற்கான விமோசனம். நகை நட்டுகளை எல்லாம் அந்த பொம்மைக்கு போடப்பட்டது, பொற்காசுகள் தட்டிலே வைக்கப்பட்டது. அப்பொழுது என்ன நடந்ததுன்னா, யார் யாரோ வந்து பார்க்கறாங்க. அந்த அந்த பொம்மை கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. ஏன்னா அந்த பொம்மை என்ன சொல்லுகிறதுன்றது இவங்களுக்கு புரியல. அப்படி பக்கத்துல நெருங்கினா ஆவேசமாக வருகிறது. இந்த சமயத்துல கர்நாடக ராஜ்யத்திலிருந்து கன்னடத்து பிராமணர், கண்டிப்பா மாத்வா பிராமணர் நம்ம ஆளுங்க தான் இருக்கணும், கன்னடத்து பிராமணர் வந்தார்னே அந்த செய்தி சொல்லப்படுகிறது. அவர் வந்தார். அவர் திரிகாலமும் சந்தியாவந்தனம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பிராமணர். வேற என்ன வேணும்? திரிகால சந்தியாவந்தனம் வேற ரெண்டு காலம் பண்ணலாமான்னு அக்காலத்திலையும் பண்றதில்லை நம்ம திரிகாலம் எங்க. அப்ப அப்படிப்பட்ட அந்தனர் வந்தார். அந்த பொம்மைக்கு கிட்ட பக்கம் போய் நின்னார். அந்த பொம்மை கிட்ட பேசினார். என்னதான் வேணும்? மன்னருடைய வயிற்று வலி நீங்கணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். அந்த பொம்மை ஒரு ஒரு கையிலே கத்தியை பற்றி கொண்டிருக்கிறது, இன்னொரு கையால மூன்று விரல்களை காட்டியது. வந்திருந்த பிராமணர் புரிந்து கொண்டார், என்ன மூணு விரல்னு புரிஞ்சுது அவருக்கு. நமக்கு கூட புரிஞ்சிருக்கும் இங்க ஒரு சிலருக்கு. ஆனா அந்த மன்னர், அது அந்த பிராமணர் புரிந்து கொண்டார். மூன்று விரல்களை பொம்மை காட்டுகிறதே, இவர் முடியாது என்று தலையசைத்தார். பொம்மையும் புரிந்து கொண்டது. ஓ, இவர் ஜாகிரதா ஆயிட்டா அப்படி முடியாதுன்னு சொல்ற அப்படி அப்படின்னு சொல்லி பொம்மை இரண்டு விரல்களை காட்டியதாம். கேரளத்து மாந்திரிகரால் உயிர்ப்பிக்கப்பட்ட, உயிர்த்து செய்யப்பட்ட அந்த பொம்மை இரண்டு விரல்களை காட்டியது. இவர் மீண்டும் முடியாது என்று தலையசைத்தார். தலையசைத்ததும் இப்பொழுது அந்த பொம்மை இரண்டு விரல்களை நீக்கிக் கொண்டு ஒற்றை விரலை காட்டியது. உடனே பக்கத்துல இருந்த ஒரு சொம்பிலே இருந்த ஜலத்தை எடுத்து தாரை வார்த்து கொடுத்தார். என்ன கொடுத்திருப்பாரு? என்ன என்ன விதமான சந்தியாவந்தனம் செய்பவர்? திரிகால சந்தியாவந்தனம், காயத்ரி மந்திரம் செய்பவர். மூன்று காலத்திலும் செய்யக்கூடிய சந்தியாவந்தனம் காயத்ரி மந்திரத்தினுடைய பலன்களைத்தான் பொம்மை முதல்ல கேட்டது. இது முடியாதுன்னு போராத்தையும் கொடுத்துட்டா என்ன பண்றது? ரெண்டு காலத்தது கொடுப்பியான்னு கேட்டது பொம்மை. அப்பதான் மன்னரோட வயிற்று வலி போகும்னு எல்லாம் செய்கையிலேயே முடியாதுன்னாரு. ஒரு விரலை காட்டியது. சரின்னுட்டார். உடனே தாரை வார்த்து கொடுத்தார். ஒருவேளை காயத்ரி மந்திரத்தினுடைய பலனை தாரை வார்த்து கொடுத்த மாத்திரத்தில் அரண்மனை மண்டபத்திலிருந்து செய்தி வருகிறது, மன்னருக்கு வயிற்று வலி போனது. நாம் நம்மகிட்ட யாராவது யாருக்காவது ஒரு வயிற்று வலி இருக்கு, நீங்க ஒருவேளை காயத்ரி மந்திரத்தோட பலனை கொடுப்பீங்களான்னா நாம அது கூட யோசிப்போம், நாம சரியா பண்ணவே இல்லை, அது எது இதுவே இதையும் இருக்கிறதா அதுதானே கொடுக்கணும். இப்ப பத்து நாள் விஷயங்கள்ல பத்து நாள் பத்தாவது நாள் தர்மோதகம்னு கொடுக்குறோம். நம்ம செய்த மந்திரம் பாராயணம் பலன்களை கொடுக்கணும்னு தான் அர்த்தம். மொத்தமா கை காட்டிட்டு வர்றது அல்ல. அது ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும், அதுக்கு எக்ஸ்ட்ராவா திருப்பி ஜெபம் பண்ணணும். அதெல்லாம் நமக்கு பாடம். அப்ப காயத்ரி நேற்று இது பண்ணிருக்கோம்னா ஆயிரத்தி எட்டு காயத்ரி ஜெபம் பண்ணணும், அடுத்த நாள் காயத்ரி ஜெபம்னு நம்ம பண்றோமா? வருஷம் முழுக்க பண்றோமா? அதுக்குதான் காஞ்சி பெரியவர் சொல்லும் பொழுது வருஷம் முழுக்க பண்றையோ இல்லையோ காயத்ரி மந்திரம் அந்த காயத்ரி ஜபம் நாள்ல ஒரு ஆயிரத்தி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஆயிரத்தி எட்டு பண்ணு, தினம் பத்து காயத்ரியாவது பண்ணுன்னாரு. அதனால அவ்வளவு சிறந்த வேத மந்திரமான நமக்கு பீஜாட்சரமாக கொடுக்கப்பட்ட இருபத்தி நாலு அக்ஷரங்களுடைய காயத்ரி மந்திரத்தினுடைய பலனால் அந்த மன்னர் மீண்டும் வயிற்று வலியிலிருந்து நீங்கினார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது. ஆனாலும் நமக்கும் வித்வாம்சர்களாக வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஆச்சார் அவர்களுக்காக வழிவிட்டு இடம் அமர்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம் என்று இந்த சொற்பொழிவின் நிகழ்வுகள் அத்தனையையும் கூட கிருஷ்ணார்ப்பணம் செய்கிறேன். கிருஷ்ணார்ப்பணம்.